THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புராண இதிகாச படங்கள் என்றால் நமக்கு முதலில் நினைவுக்கு வருபவர் இயக்குனர் ap nagarajan தான். ஆரம்பத்தில் இவர் வசனகர்த்தா, இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறன் கொண்டவராக இருந்தார். தில்லானா மோகனாம்பாள், கந்தன் கருணை, திருவருட்செல்வர் ஆகிய படங்களை இயக்கியவர் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குக்கு பிறகு இவர் தயாரித்து இயக்கிய பல படங்கள் படுதோல்வி. அப்புறம் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்த இவருக்கு எம்ஜிஆர் படம் ஒன்றை தயாரிங்க, மீண்டு விடலாம்னு இவரது நண்பர்கள் சொன்னார்களாம். அப்படி இவர் தயாரித்த படம்தான் நவரத்தினம். இந்த படத்திற்கு பூஜை போட்ட ஒரு வாரத்திற்குள் அனைத்து ஏரியாக்களிலும் விற்றுவிட்டன. ஒரே வாரத்திற்குள் ஏ பி நாகராஜனின் கைக்கு பணம் வந்து சேர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளியானது. படத்தில் எம்ஜிஆரின் பெயர் தங்கம். அவர் செல்வந்தராக இருந்தாலும் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. நாடோடி போல அலைகிறார். பல பெண்களை சந்திக்கிறார். ஆபத்திலிருந்து பலரை காப்பாற்றுகிறார். அவரது தங்கமான குணத்தை கண்டு மரியாதை செலுத்துகிறார்கள். அது காதலாகிறது. எம்ஜிஆரோ மறுக்கிறார். மாணிக்கம், புஷ்பா, நீலா, வைரம், முத்தம்மா, கோமதி, மரகதம், வைடூரியம், பவளம் என அந்த பெண்கள் நவமணிகளாக வருகின்றனர். கடைசியில் யாரை திருமணம் செய்கிறார் என்பதுதான் கதை. படம் ஐம்பது நாள் அறுபது நாள் என்றுதான் ஓடியது. ஆனால் வசூல் வேட்டையாடியது. ap nagarajan எம்ஜிஆரை வைத்து இயக்கிய முதல் படம் இதுதான். அதே போல அவரது கடைசி படமும் இதுவாகவே அமைந்ததுதான் வேதனை. இந்த படம் வெளியானதும் மாரடைப்பால் காலமானார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.